அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். அதே சமயம் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ugtrb exam எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். சற்று முன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பத்திரிகை செய்திங்கிறது ugtrb exam ரிலேட்டடாக ஒரு பத்திரிகை செய்தி தான். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பத்தில் கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து வேக்கன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதை இதனை தொடர்ந்து முந்நூற்றி அறுபது கூடுதல் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ முந்நூற்றி அறுபது வேக்கன்சி வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றி அறுபது போஸ்டிங் வந்து மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் மறுபடியும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்று பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ஆறுநூற்றி பத்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. So total number of vacancy வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு மூவாயிரம் வேக்கன்சி மேலே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்று சற்று முன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து டிஆர்பி போர்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஸோ அந்த ப்ராசஸ் வந்து அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு இதுலேருந்து நம்ம எடுத்துக்க முடியும். அதே சமயம் ugtrb ரிசல்ட் வந்து எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கும் இந்த செய்திங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான். ஓகேங்களா? பத்திரிகை செய்தி. ஸோ மிக விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ugtrb எக்ஸாமுக்கு உண்டான ரிசல்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க, ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் ரிசல்ட் வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மார்க் வேரியேஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து எரர் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கிறீங்க, ப்ளஸ் வந்து ரிசல்ட் வரும்போது நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கணும். அதே சமயம் ugtrb exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுடைய மேஜர் பேப்பர் காட்டிலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேப்பர் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நம்ம பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தமிழும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ug trb exam எழுதிட்டு வந்த பின்னாடி. ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேக்கன்சியும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். ப்ளஸ் வந்து நமக்கு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ ஹை ஸ்கோர் மார்க் வந்து எடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நமக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்தும்போது நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது மேக்ஸிமம் நீங்கள் டென்த்து தமிழ் படிச்சிருந்தாவே ஈஸியாக எழுதியிருக்கலாம். One or two questions eleventh to eleventh தமிழ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நமக்கு நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே சமயம் இந்த வெப்சைட்டில் போய் டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு இதுக்கு உண்டான பத்திரிகை செய்தி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கம்பல்சரி நீங்கள் ug trb exam எழுதுனீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இந்த பிடிஎஃப் வந்து நமக்கு முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திப்போம்.